வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நீங்கள் பார்க்குறது தேங்காய் திரட்டிப்பால். இது எல்லா சுப விசேஷங்கள்லேயும் இது கண்டிப்பாக வரும். நம்ம வீட்டில் பூஜை இருக்கிறதுனால முதல் நாளே நம்ம இதை தயார் பண்ணி வச்சிடுறோம். இது பூஜை அன்னைக்கு காத்தால பண்ணுறதுக்குள்ள பிரசாதங்களை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதெல்லாம் அப்போ தயாராகிட்டுருக்கு. எப்படி நம்ம பூஜைக்கு வந்து கோலம்லாம் போட்டு சாமான்லாம் தயார் பண்ணி முதல் நாளே பண்ணி வைக்கிறோமோ அதை மாதிரி சீர்பட்சணங்களை முதல்ல பண்ணி வச்சிடலாம். இந்த திரட்டிப்பால் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய தேங்காய் எடுத்து துருவி அந்த பூவில் ஒரு அரை டம்ளர் வெந்நீர் விட்டு வச்சுருக்கேன். 1/3 கப் பயத்தம் பருப்பு. இதை லேசாக வெறும் வாணலில் பச்சை வாசனை போக வறுத்தா போதும். வேணால் ஒரு ட்ராப்பு நெய் விட்டுக்கலாம். அதில் ஒரு 1/4 டம்ளர் வெந்நீர் விட்டு நம்ம அதை ஊற விடுறோம். அடுப்பு நிறுத்தினதுக்கப்புறம் அப்போது அது கொஞ்சம் ஊறினோடனே ஒரு 10-15 நிமிஷம் கழித்து அதை எடுத்து சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணீரும் சேர்த்து வெண்ணெயாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இப்போ அந்த பயத்தம்பருப்பு அரைச்சதையும் இந்த தேங்காய் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கிரைண்டரில் போட்டு நல்ல வெண்ணெயாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த பருப்பையும் கிரைண்டரில் போட்டு அதை மசியறதுக்கு நேரம் ஆகும், அதனால தான் அப்படி பண்ணுறோம். இப்போ பெரிய பேன் ஒன்று எடுத்து அதில் இந்த தேங்காய் விழுது, தேங்காய் அந்த பயத்தம்பருப்பு விழுது இதை நம்ம போட்டு இதை நல்லா அடி ஓட்டாமல் லேசாக அப்பப்போ இப்படி கிளறினா கெட்டி ஆகும். அது கொஞ்சம் வெந்து சுருண்டு வரும்போது நம்ம வந்து அதுக்கு 750 கிராம் வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் வேணும் நமக்கு. இப்போ இது நல்லா வெந்து ஓரளவுக்கு வெந்து இந்த வெல்லமும் சேர்ந்ததுக்கப்புறம் அப்பப்போ ரொம்ப கெட்டியாகும்போது ஒரு ஒரு டீஸ்பூனாக நம்ம இந்த நெய்யை விட்டோம்னாக்க நல்ல நிறம் மாதிரி நல்லா அழகாக நம்ம திருநெல்வேலி அல்வா மாதிரியே வரும். அதுவும் லேசாக மூடி போட்டு அப்பப்போ திறந்து திறந்து கிளறிட்டு மற்ற வேலையை பார்த்தோன்னா இது கையோடு ஆகிடும். இதுக்குன்னு தனியாக நம்ம நிற்க வேண்டாம். ஸோ இப்படி நம்ம திரட்டு பால் தயார் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இது ஹோமத்தில் போடுறதுக்கும் பிரசாதத்துக்கும் மோதகம், புளியோதரை. இந்த புளிக்காய்ச்சலும் முதல் நாள் நைட்டு பண்ணி வச்சுருந்தேன். தயிர் சாதம், கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், பால், தேன், தயிர் எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து அதுக்கு ஒரு சரணாமிர்தம் வடை தயாராகிடுது.
முறுக்கு, மாலாடு இதெல்லாம் முதல் நாளே செய்து வச்ச சீர்பட்சணங்கள். எல்லா பிரசாதத்தையும் முதல்ல ஒரு பெரிய இது ஹோமத்துக்காக நெய் உருக்கி வச்சுருக்கோம். ஒரு பெரிய தாம்பாளம் எடுத்து அதில் சின்ன சின்ன கிண்ணங்களில் நம்ம எல்லா பிரசாதத்தையும் முதல்ல எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம எதையும் மறக்காமல் இருப்போம். ஒரு வாழை இலையை போட்டு அதை மூடி வச்சிடலாம்.
ஓம் கணானாம் த்வா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரோத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான शृण्वन्नोतिभिस्सादनग्स्वाहा.
நம்ம பூஜை ஆனதும் நைவேத்தியம்.
ஓம் கணானாம் த்வா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரோத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான शृण्वन्नोतिभिस्सादनग्स्वाहा. பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ.